ஒரு ஆறு அறிவு உள்ள மனுஷனா ஒரு சொ- ஒரு சொல் புத்தி சுய புத்தி எல்லாம் இருக்கும். ஒரு ஐந்தறிவு கடலில் பேசுகிறவங்க கிட்டயும், ஆமைக்கிட்ட பேசுகிறவங்க, காட்டுக்கிட்ட பேசுகிறவங்ககிட்டயும், அப்புறம் வந்து மரத்துக்கிட்ட பேசுகிறவங்ககிட்ட போய் பேச முடியுமா?
ஐந்து அறிவுன்னு சொல்லியிருக்கான். முதல்ல அவனுக்கு அறிவு இல்லை. அவன் சார்ந்த இயக்கத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து எழுபத்தி ரெண்டுல இயக்கம் ஆரம்பிக்க எதுக்கு ஆரம்பிக்கிறாரு? கலைஞர் வந்து பிராடு பண்ணிட்டான். அவன் கட்சி ஆட்சி எடுக்கணும்னு தான் அவர் கொண்டு வந்தாரு. நீ இப்போ வந்து என்ன எம்ஜிஆர் படத்தை போட்டு என்ன பண்றானே? எம்ஜிஆர் கொள்கையை பின்பற்றியா? என்ன இருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக சார். இவங்க ஆட்சி ஜெயலலிதா ஆட்சியில் தான் சார் கிரானைட்டுக்குள்ள அதிகம். பிஆர் மதுரையில் பிரா மதுரையில் பிஆர்பி கிரானைட்டை வளர்ச்சி அடை செஞ்சது புரட்சி தலைவி தான். இவன் ஆட்சியில் தான் மரங்கள்லாம் வெட்டப்படுது, மலைகள் வெட்டப்படுது, மண் வெட்டப்படுகிறது. மன மண்ணெல்லாம் எங்கே கொண்டு போகிறான்னு தெரியல. இப்போ மழை மலையெல்லாம் ஹிஸ்டா ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் மலையெல்லாம் இவங்க உடைக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ அதாவது ஹிஸ்டாரிக் பிளேஸ் எல்லாம் கொண்டு வரணும், அதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும், பாதுகாக்கணும் தான் செந்தமிழ் Seeman வந்து தொடர்ந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் செய்து வந்தார். அதெல்லாம் பிராடு, பிராடுகாரவன் எடப்பாடியும் நம்பர் ஒன் பிராடு. அவனா ஜெயலலிதா பிராடு. அந்த அம்மையார் தான் கூலிங் பீரை கொண்டாந்துச்சு, பிரிச்சு கொடுத்துச்சு. எல்லாம் தமிழ்நாட்டில் ஆண்ட அனைத்து முதலமைச்சர் காமராஜர் தவிர்த்து அனைத்து குற்றவாளிகள் தான் சார். இதெல்லாம் தட்டி கேட்கணும், இதெல்லாம் வரைமுறைப்படுத்தணும். தமிழகத்தில் நீர்நிலை காக்கணும்னா செந்தமிழ் சீமானால ஒரு ஆளாக தான் முடியும். அதெல்லாம் அவனுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்கணும். புரியுங்களா? திராவிட ஆட்சியில் இயற்கை வளமெல்லாம் சுரண்டப்படுகிறது. இதை தட்டி கேட்கறதுக்கு தான் உங்களுக்கு மரங்கள் மாநாடு, மலைகள் மாநாடு, புரியுங்களா, மாடுகள் மாநாடெல்லாம் செஞ்சதெல்லாம் அறிவில்லாதவன்னு அவன் சொல்லியிருக்கான்.
ஜெயலலிதா வந்து அவங்க செய்த நல்லது கெட்டது தீயது என்ன இதுன்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம், பேசலாம், திறனாய்வு பண்ணலாம். ஜெயலலிதா ஒன்றும் மனித புனிதர் கிடையாது. உன்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் அமைச்சராக்குனது திருட்டு பயலுக, கையில் உழுறவன், காலில் உழுறவன், கொத்தடிமைகளாக இருக்கிறவங்கலாம் வந்து இன்னைக்கு தமிழன்னு சொல்லிக்கிட்டு நீ உங்களையும் ஒரு ஆளுமை நினைக்கிறதுக்கு லெவலுக்கு கேவலமான இழி நிலைக்கு கொண்டு வந்து விட்டல ஜெயலலிதாவுக்கு ஒரு பங்கு இருக்குதா இல்லையா? ஜெயக்குமாராவது ஏதோ கொஞ்சம் பேசுகிற ஆள், மாஸ்க்குக்கு நாப்கின் ஒரு தெர்மாக்கோல் போட்டவங்களாம் இன்னைக்கு அரசியல் பேசுகிறான். வைகை அணையில் தெர்மாக்கோல் போட்டவங்களாம் இந்த மாதிரி கேனப்பையெல்லாம் அரசியல் பேசுகிறான்னா அதுக்கு யார் இடம் விட்டது? அந்த மாதிரி அடிமுட்டாளுங்களாம் எங்கேருந்து தேர்ந்தெடுத்து வடிகட்டி தேர்ந்தெடுத்தது யார்? வெறும் காலில் மட்டும் உழுவுறதுக்கு டயரை நக்கிறதுக்கு மட்டும் தகுதி போதும்னு தேர்ந்தெடுத்தது யார்? இந்த ஜெயலலிதா தானே. ஜெயலலிதா செய்த ஒரு சில நல்லதுகள் தமிழ் இனத்துக்கு கடைசியாக சாகிறதுக்கு முன்னாடி அதுக்கெல்லாம் நாங்கள் ஜெயலலிதாவை போற்றுறோம், புகழ்றோம், பாராட்டுறோம், வாழ்த்து தெரிவிக்கிறோம். அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அவங்க செஞ்ச அந்த ஆடம்பர திருமணம், சசிகலாவோட ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டு தொடக்க காலத்தில் அவங்க பண்ண தமிழ்நாட்டில் சீரழிவுலாம் சீரழிவு தான். அதை பேச தான் செய்வோம். வலிச்சா இருக்கிற முடியும் பிச்சுக்கிட்டு போ, கொஞ்சம் கொஞ்சம் முடியும் முடியும் பிச்சுக்கிட்டு போகணும் தான் ஜெயக்குமார்.
அதாவது வந்து அண்ணன் வந்து மரத்துக்கு முத்தம் கொடுக்குறாரு, மாநாடு மரங்களுக்கு மாநாடு போடுறாரு, செய்கிறாரு அப்படின்னா அதை வந்து ஒரு அறிவு உள்ளவங்க வந்து அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. அதாவது வந்து சிந்தனை ஆழ்துளை அவரோட அடிப்படை எதற்காக அதை செய்கிறாரு, தண்ணீரோட முக்கியத்துவத்தையும் அந்த மலைகளோட முக்கியத்துவத்தையும் நமக்கு வந்து உணர்த்துறதுக்காக இன்னைக்கு ஒரு மண்ணின் மைந்தன் வந்து அவர் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சி எடுத்து நடத்திட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப அதை வந்து ஒண்ணுங்களுக்கு பாராட்ட மனசு அவங்களுக்கு வரல, வராது, வெளிப்படையாக வராது அவங்க. ஏன்னா அவங்கள வந்துட்டு குற்றவாளிகளாக வந்துட்டு அவங்க மனசுக்குள்ள வந்துட்டு நம்ம அதை நம்ம செய்யாத அவங்க செய்கிறாங்களே, ஒரு பெரிய மனது வேணும் அதை வந்து பாராட்டுறதுக்கு. அந்த மனம் அது வந்து அவர்கிட்ட இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலி ஜெயக்குமார் ஐயா வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், தேவையான தேவையில்லாத மாநாடுகள் என்று. ஆனால் அது அவருக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து அந்த குரூப் வந்து ஆற்றில் வந்து தெர்மாக்கோல் வெட்டு குரூப் தானே, அவருக்கு எதுவுமே தெரியாது. மரங்களின் மாநாடு போடுறாருன்னா மரங்கள் நம்மளுக்கு மூச்சு காற்றை கொடுக்குறதுங்கிறது அவருக்கு இது புரியலை, தெரியலை. எங்கே மூச்சை பொத்திக்கிட்டு க மூக்கை பொத்திக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வாழ சொல்லுங்களேன், அவ்வளவு மூச்சு காற்றை கொடுக்குற இந்த மரங்கள் வந்து எவ்வளவு அவசியமானதுன்னு இந்த திமு அதிமுக காரங்களுக்கும் தெரியல, திமுக காரங்களுக்கும் தெரியல, மற்ற எவங்களுக்கும் தெரியலை. அண்ணனுக்கு எது மக்களுக்கு எது அவசியம், மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் எதுன்னு மக அண்ணனுக்கு தெரியும். அதன்படி போய்கிட்டு இருக்கிற அதான் சர்வாதிகார, அதாவது தன்னலமற்ற சர்வாதிகார முறையை வந்து அண்ணன் கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. மீன்கள் கடல் மாநாடு வந்து மீனவர்களுக்கு மட்டுமல்ல பிரச்சனை, கடல்ல இருந்து எவ்வளவோ மீன்கள் பிடிச்சு கடல் வாழ் அல்லாத மக்களுக்கும் வந்து இறைச்சி போகுது. ஸோ அதிகமான உணவு தட்டுப்பாடு வந்து மீன்கள் தான் வந்து அந்த தட்டுப்பாட்டை குறைக்குது அனைத்து மக்களுக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மாநாடு. மீன்கள் இப்போ வந்து உரிமை, மீனவர்களுக்கு மீன் பிடிக்கிற உரிமை கிடைக்க வேண்டும். மாதிரி மரங்கள் மாநாடெல்லாம் ஜெயக்குமார் ஐயாவுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, இது மரங்களின் அத்தி அதாவது அவசியத்தை வந்து அவர் ரொம்ப புரிஞ்சுக்கணும். மரங்கள் இல்லைன்னா உயிர் இல்லை, அது த தருகிற ஆக்சிஜனால் நம்ம உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா நம்ம செத்து போயிடுவோம். இதுதான் ஐயாவுக்கு நான் இதனுடைய அவசியத்தை அவங்க படிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், கோயம்புத்தூர் வந்து அதாவது கூட்டு பாலிய பாலின வன்கொடுமை புரியுங்களா? அதாவது கோயம்புத்தூர் விமான நிலையத்து அருகில மதுபான கடை இயங்கிட்டு இருந்துச்சு. அந்த இயங்க இயங்கிக்கிட்ட கடை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு இருக்குது. அந்த இடத்துல காரில் பயணம் செஞ்ச ஒரு பெண்ணை வந்து கூட்டு பாலியல் வன்ம வன்கொடுமை செஞ்சுட்டாங்க. அதுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு பாரு பாய பாரு செயல்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அதை நம்ம கட்சிக்காரங்க நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவர் தான் அந்த அந்த பாரை போய் அடிச்சு நொறுக்குறாங்க. நீங்கள் டிவிலாம் பார்த்துருக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு சார். ஸ்டாலின் அரசு அந்த காவல்துறையை முறையாகவே ஃபாலோ பண்ணுறது கிடையாது. மதுபான கடையை தமிழ்நாடு ஃபுல்லாக ஊக்குவிச்சு இருபத்தி நாலு மணி மதுபானம் இயங்குறதுனால சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. இதனால மக்கள் வந்து பலவீனம் முப்பத்தஞ்சு பெர்சன்ட் இளைஞர் வந்து மது போதைக்கு அடிமையாகி கஞ்சாவுக்கு அடிமையாகி என்னத்தை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சார். இந்த ஆட்சியை அகற்றப்பட வேண்டும் சார். அதுதான் சார் முதல்ல. நீங்கள் ஜி டி இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மதுபான கடையை ஒழிக்கணும். இவங்க வளர்ச்சி அடைந்தே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி அதுக்கு உண்டான அந்த கம் முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குள்ள எஸ்பி, கலெக்டரு இவங்கெல்லாம் வந்து முறையாக அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இப்போ அதனால வந்து இந்த ஆட்சி அகற்றப்படுவது மக்களுக்கான ஆட்சி இல்லை சார். Seeman செந்தமிழ் Seeman இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் பண்ணுறாரு. ஜாதி அடிப்படையெல்லாம் இல்லை, இது வந்து ஒரு இயக்கம். தமிழ் நாம் தமிழர், அது இஸ்லாமியா இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் ஒரே ஒரே கோலில் நம்ம செயல்படுறோம் சார். வெளிநாட்டில் நீங்கள் சொல்கிற போது சட்ட ஒழுங்கு கெடுற காரணமே மது போதை தான்.
கஞ்சா அப்படின்னு எல்லாம் நடக்குது. இப்போ திருநெல்வேலியில கூட வந்து மதுபான கடையை உடைச்சிருக்காங்க. செந்தமிழ் Seemanனுடைய டீமு மதுபான கடையை உள்ள நுழைஞ்சு அடிச்சு நொறுக்கிறாங்க. அதுபோல வந்து இப்போ வந்து கோயம்புத்தூர்ல அவங்க செய்கிறாங்க. இது இப்போ காவல்துறையை தடுக்க முடியலை. நீ வரைமுறைப்படுத்து, டயத்தை கீப் அப் பண்ணு, பாதி கடையை நீ சார் மதுபான கடைன்னு இருந்துச்சு சார் முன்னால் அம்மையார் ஜெயலலிதா காலத்தில். இப்போ மணமகிழ் மன்றம்னு எக்ஸ்ட்ரா கொண்டாந்துருக்காங்க சார். எந்த முன்னறிவிப்பும் இல்லை. இதை வந்து தடுத்து கேட்குற எதிர்கட்சி எடப்பாடி கேட்கணும்ல, எதையுமே கேட்கறது இல்லை.
தம்பி, உலகம் வந்து உலகம் வந்து மனிதர்கள் மட்டுமா இருக்காங்க? அனைத்துக்கும் அன அனைத்து உயிருக்கான அரசியல் தான் நாங்கள் பண்ணுறது. அதனால அவங்க சொல்கிறதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிறதே கிடையாது. நீங்கள் சொல்லிக்கிறீங்களா சொல்லிக்கங்க. எங்களோட நாங்கள் வந்திருக்கோம், எங்களுடைய வேலையை நாங்கள் செய்வோம், அவ்வளோதான். நாங்கள் மரத்துக்கு போடுவோம், கல்லுக்கு போடுவோம், கடலுக்கு போடுவோம். அது எல்லாமே இந்த பூமியில வந்து இயற்கையாக கொடுத்ததுதான், மனிதன் உருவாக்குனது கிடையாது. அது இயற்கை, இயற்கையோட இயற்கையாக நாங்கள் வாழ்கிறோம், அவ்வளோதான்.
அவங்க அவங்களுக்கு மரங்களை பற்றியோ மலைகளை பற்றியோ இதை பற்றியோ எதுவுமே அவங்களுக்கு அந்த அளவுக்கு அக்கறை இல்லை. அவர் மீன்வளத்துறை அமைச்சராக இருந்தார். மீன் வளங்களை பற்றி அவர் முக்கிய இருந்தால் இவ்வளோ பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு நடந்திருக்காது. இப்போ ஈழ ஈழத்தமிழர்கள் மீனவர்களுக்கான முக்கியமான பிரச்சனைகளை அவர் பேசியிருக்கல. இருந்திருந்தா இவ்வளோ தேவை இருந்திருக்காது.
சரி, அவர் அவர் கட்சியில் அவருடைய நிலைமையை கப்பா தக்க வச்சுக்கிறதுக்கு அவர் பேசித்தாகணும். மரங்களுக்கு பற்றி மாநாடு நடத்துறது வந்து அவங்களுக்கு புரியாது. அது வந்து அதனுடைய தேவை வந்து சாதாரண மக்களுக்கு, கிராமத்து மக்களுக்கு, எளிய மக்களுக்கு புரியும். மரங்களோட தேவையை பேசுகிறதும் மண் மண்ணோட தேவையை பேசுகிறது மக்களுக்கு புரியும். அவங்களுக்கு வேணால் புரியாமல் இருக்கலாம். மண் எடப்பாடி பற்றி பேசுனது வந்து அவர் ஜெயக்குமார் சொல்லி சொல்கிறாரு, மண்டிட்டாருன்னு சொல்லி சொல்கிறாரு. அது உண்மை தானே, நடந்தது உண்மை தானே. அது வந்து அவருக்கு ஏன் அதுக்கு கஷ்டமாக இல்லை. சில விஷயங்கள் பேசித்தாகணும். அது வந்து அதான் அது வந்து இதெல்லாம் வந்து மீனவர்களுக்கான பிரச்சனைகள் வந்து வெளியே ஹைலைட் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் அந்த மாதிரி மாநாடுகள் அத்தியாவசியமாக தேவைப்படுது. இன்றைக்கி வந்து வெறும் எத்தனையோ வெறும் சும்மா பே பேசிட்டு போகிறது வந்து உலக அளவுக்கு போகாது. இந்த மாதிரி மரங்கள் மாடு இதெல்லாம் போது உலக அளவுக்கு பேசப்படுது. அது வந்து இயற்கையோட இயற்கையாக பொறுத்த மனுஷன் அங்கே வந்து போராடுறாரு அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் பேசப்படுது. அதுதான் வேணும். இப்போ.
அதாவது நம்ம வாழ்க்கைங்கிறதுல வந்து ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. வாழ்க்கைங்கிறது நிறைய விஷயங்கள் எல்லாம் ஆனது. கடலானது, விவசாயிகள் பிரச்சனை, டீச்சர்கள் எல்லாருமே வந்து ஒரு முக்கிய அங்கம். அண்ணன் வந்து ஒவ்வொன்றும் பெரிய அளவில் ஒரு மாநாடை நடத்துகிறாரு அப்படின்னா தனித்தனியாக வந்து மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறதுக்காக தான். அவ தனியாக வந்து மொத்தத்துக்குள்ள சொல்லும்போது அது யார்கிட்ட போய் சேர மாட்டேங்குது. இப்போ கடல் மாநாடு அப்படின்னா மீனவர்கள் பிரச்சனை, மீனவர்கள் பிரச்சனை ஆதி காலத்துலேருந்தே இருக்குது, தீரலை அப்படின்னா நம்ம மீனவர்கள்ட்ட போய் சேரணும்னா அந்த மீனவர்கள் மாநாடு எடுக்கும்போது மீனவர்களுடைய பார்வை நம்ம பக்கம் திரும்பவும் தான் எடுக்கிறாரே தவிர இவங்க அடுத்தவங்க சொல்கிற மாதிரிலாம் இது ஒரு விளையாட்டுத்தனமே கிடையாது. ஒரு பெரிய உள்நோக்கத்தோடு தான் அண்ணன் செய்கிறார். நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து நம்ம எந்த அளவு அதை கொண்டு போய் சேர்க்கலாங்கிறதுல இது ஒரு பெரிய இது மட்டும் கிடையாது. இங்கே சொன்ன மாதிரி தண்ணீர் மாநாடு, அடுத்து கடலம்மா மாநாடு, மரங்களின் மாநாடு, விவசாயிகள் பிரச்சனை, மீ மீனவர் பிரச்சனை, டீச்சர் பிரச்சனைன்னு எல்லாத்துக்கும் வந்து முன்னெடுக்கிறது அன்னை சீமா ஒரு ஆள் தான். அதனால் அண்ணன் எடுக்கிற மாநாடை வந்து அவங்க என்ன மாதிரி எப்படி எடுத்துக்கிறாங்களோ தெரியலை. இது ஒரு பெரிய புரட்சியாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
சார் சார் இலவசத்தை நிப்பாட்ட சொல்லு சார். இலவசம் தேவையே கிடையாது. இலவசத்தினால இலவசம் இப்போ ஒன்றரை கோடி பேருக்கு பணம் கொடுக்குறான். இதை எதுக்கு கொடுக்குற நீ? உன் காசா? உன் பேரை ஏன் போடுற நீ? நான் இப்போ சொல்கிற புரியுதுங்களா புரியலைங்களா? இலவசம் கலைஞர் உரிமை தொகைன்னு கொடுக்குறிய, உன்னுடைய பணமா? புரியுதா? தேவையாது. இலவசத்தை வந்து இலவசத்தை கொடுக்குறதுனால எல்லா விலைவாசியும் உயர்ந்துருச்சு சார். இருக்க இடம் இல்லை சார், மனிதனுக்கு வாழ இது இல்லை சார். ஆரோக்கியமான வாழ்க்கை இல்லை, சுதந்திர சுகாதாரம் இல்லை. உங்களுக்கு வந்து மதுபானத்தினால போதையில் என்ன செய்யறேன்னு இளைஞர் சமுதாயமே குட்டுச்சோறாகி போச்சு சார். இங்கே வடநாட்டுக்காரன் உள்ளே புகுந்துட்டான். அறுபது லட்சம் பேருக்கு வாக்காளர் பதிவு போட போட்டான். இப்போ கூட அவங்க எஸ்ஐஆர்னு சொல்லிட்டு ஒரு பதிவு கேட்டான். அதை உதயநிதி ஸ்டாலின் போய் எஸ்ஐஆர்னா என்ன மீனிங்னு கேட்குறான் யூடியூப்காரன். அது விஷயமா அவருக்கு தெரியவே கிடையாது. சொல்ற புரியுங்க, ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரியாக்ஷன் அப்படின்னு ஒரு இது, அதாவது அதாவது மறுசீரமைப்பு அவசிய தேவையில்லை. மூணு மாசம் நாலு மாசம் தான் எலெக்ஷன்ல இருக்கு. தேர்தல் ஆணையம் சரியில்லை, மாவட்ட தமிழ்நாடு அரசும் சரியில்லை. இதெல்லாம் மாற்றி அமைக்க மக்கள் கையில் இருக்கு சார். நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஏமா ஓட்ட போடுறீங்க? காசை கொடுக்க நிப்பாட்டுறது உங்களுக்கு உங்களுக்கு தேர்தல் ஆணையம் அதை கண்டுபிடிச்சு தடை செய்யணும். தேர்தலும் உடந்தையா இருக்கு. இதெல்லாம் மாற்றி அமைச்சா தான் நாடு உருப்பிடும். தமிழன் தமிழ் தேசியம் வாழணும் அப்படின்னா மக்கள் வந்து சிந்திச்சு ஓட்டு போடணும். சீமானுக்கு ஓட்டு போட்டால் உண்மைத்தன்மை இருக்கும். வீட்டுக்கு ஒரு ஒரு வேலை கொடுப்போம், மதுபானம் தடை செய்வோம், கஞ்சா அப்படின்னு இது எல்லாத்தையுமே தடை செய்வோம். உண்மையான ஆட்சி இருக்குது, மக்களான ஆட்சி இருக்குது சார். வேறு கச்சாத்தீவு வந்து பண்டாரநாயக்காங்க வந்து இலங்கையில் ஆண்டுகிட்டு இருக்காங்க. கச்சாத்தீவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது நைன்டீன் அது எண்பத்தி ஏழில் வந்து கச்சத்தீவை வந்து எழுபத்தி நாலில் கச்சத்தீவை கலைஞர் பிள்ளை தாரவாக இருக்காங்க. இன்னைக்கு மீனவர் சமுதாயம் தான் கொள்றான். தமிழனே க்ளோஸ் பண்ணுறான் சார். இனிமேல் இவன் கச்சத்தீவெல்லாம் தார இந்திய அரசு வந்து தமிழ்நாடு அரசு வந்து இப்போ ஸ்டாலின் சட்டமன்றத்தில் ஆர்டர் போட்டார், நாங்கள் கச்சத்தீவை மீட்போம்னு கொடுத்தோமே. அப்பா தம் மகன் கொள்முதல் பண்ண முடியுமா? அதெல்லாம் நடக்கிற காரியமே கிடையாது.